மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. பாண்டியனோட வந்து நினைவு நாள் வந்திருக்கு போல இருக்குது. அதனால வந்து ஆட்டோவுக்கு வந்து பூவெல்லாம் போட்டு கிராண்டாக வந்து நிற்க வச்சுருக்காங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து வீரா வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் என்ன இருக்குது, ஏய் உனக்கு பிடிச்ச விஷயந்தான், வெளியில் வா அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்ததுக்கப்புறமேட்டு தான் ஆட்டோவுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டிருக்கிறது ஞாபகம் வருது. அக்கா இன்னைக்கு என்ன நாளுங்கிற விஷயத்த வந்து மறந்துட்டியா? பாண்டியன் வந்து நம்மளை விட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க. ஆட்டோவில் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து நம்ம வீரா மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்து வேதனைப்படுறாங்க. அந்த இடத்துல கடைசி நேரத்தில் வந்து நான் உங்களை பார்க்க முடியாமல் போயிடுச்சேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா அப்பான்னு பார்த்து கேஷுவலாக வந்து ஆட்டோவில் ஏறி உட்காந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோவை பாண்டியனோட நினைவு எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து பாண்டியனோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஆனால் நீங்கள் இன்றைக்கி வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து வீரா வந்து ஆட்டோலேருந்து இறங்கி அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினச்சோம், என்ன பண்ணுறது, ஆனால் மாறன் தான் எங்களை வந்து பார்த்தாப்புல. ஆட்டோ ஸ்டாண்ட்லேயும் வந்து ஒரு பூஜையை போட்டுட்டு தான் இங்கே வந்தாப்புல. அவரை பார்த்தோன்னே வந்து எங்களுக்கு உச்சக்கட்ட கோவம் வந்துருச்சு, அடிக்கலான்னு சொல்லி போனோம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் நடந்துருச்சுங்கிற மாதிரி அவர் வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தயக்கத்தோடு தான் வந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்து போகிறாங்க. நீங்கள் பாண்டியனை வந்து எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னு நல்லாவே தெரியும். நீங்கள் எல்லாம் ஒன்றுங்கிற விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது தப்பு நடந்துருச்சு, என்னால் வேணும்னு நடக்கலை, புரிஞ்சுக்கங்க. அப்படி என்னை அடித்தாதான் உங்களுக்கு வந்து எல்லா கஷ்டமும் போகும்னா தாராளமாக என்னை அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசினோன்னே இது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. தம்பி வந்து அவ்வளோ எமோஷ்னலாக வந்து பேசினாப்புல, இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு இந்த விஷயத்துக்கும் தம்பிக்கும் எந்த விதமான காரணமும் கிடையாதுன்னு, யதார்த்தமாக நடந்துருச்சுமா, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க எல்லோரும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இது மாதிரிலாம் நல்ல வேலையை செஞ்சால் நான் வந்து நீ பண்ண தப்பெல்லாம் வந்து மன்னிச்சிடுவேண்ணா, நிச்சயம் நான் இந்த வீட்டுக்கு வந்த காரணம் என்னடா, என் அண்ணனை நீ பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருக்க, அதே இடத்துக்கு நான் ஒன்றும் அமுச்சு வைக்க மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை பழி வாங்குவேன். இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தில் இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் வச்சுட்டு தானடா நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் சொத்தை எல்லாத்தையும் நான் பறிப்பேங்கிற மாதிரி கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி வந்து மனசுலேயே மாறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீராவோட மனசுக்குள்ளே வந்து போகிறாங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ பாசிட்டிவாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். வீரா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. மாறன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னது மட்டும் இல்லாமல் ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லி அப்படியே வந்து மாறன் வந்து அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. அப்பாடா இவன் மன்னிச்சிருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி என்னடா அது இப்படியெல்லாம் நம்மளை மீறி நடக்குது, சரி வீரா வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அப்படியே வந்து உள்ளே வந்து வராங்க. இந்த மாதிரி நிகழ்வை வந்து நான் நிச்சயம் எப்படி தான் மறப்பேன்னு தெரியல, ஆனால் இதை என்னால் மறக்கவே முடியாது. இன்றைக்கி என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான நாளுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, ஏய் வீரா கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுதுடா அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் உணர முடியுது. இருந்தாலும் வந்து நம்ம ஓவராக வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தேன். இருப்பினும் வந்து எப்பட்றா உனக்கு இது மாதிரிலாம் தோணுச்சு, பாண்டியனோட ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மாறன் வந்து பேசினது பழகுனது எல்லாம் வந்து வீரா வந்து தன்னந்தனியாக இருக்கிறப்போ வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் மாறனும் நல்லவன் தான், அவனோட மனசையும் வந்து நம்ம பார்க்கணுமா இல்லையா, நம்ம அவனை லவ் பண்ணுறோமா, என்னடா அது மாறன் மேலே திடீர்னு வந்து கரிசனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீராவே வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்ணாடியில் வந்து வீரா வந்து மாறன் நினச்சி அப்படியே கியூட்டாக அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து மாறன் வந்து பார்த்துட்டாங்க. நீ இப்போ என்ன நினச்சி தானே சிரிச்ச அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் மேலே கொஞ்சம் சாஃப்ட் கார்னு இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பச்சையாலாம் போய் சொல்ல மாட்டேன் சரியா, ஆனால் அது எல்லாம் வந்து என் அண்ணனுக்கா எங்கள் அண்ணன் ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு வந்தல அதுக்காக மட்டும்தாங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி சரி நம்பிட்டாங்கிற மாதிரி வீராவை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம மாறன்.